தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் நாடார் கட்சிக்கு இடமில்லை. திமுக கூட்டணியில் நாடார் கட்சிக்கு இடமில்லை, இதயத்தில் இடம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணி சீட்டு பஞ்சாயத்தால் அது அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறது. சீட்டு பஞ்சாயத்து அதன் தலைவர் மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய தலைவலியாய் இருக்கிறது. எந்த கட்சி இந்த நேரம் கூட்டணியிலிருந்து வெளியேறும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கட்சியில் சீட்டு பஞ்சாயத்து தலை தூக்கியுள்ளது. திமுக கூட்டணியில் நாடார் கட்சிக்கு இடமில்லை, சீட்டு கிடையாது என்று கூறப்படுகிறது. இதயத்தில்தான் இடம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம், சமத்துவ மக்கள் கழகம், இதன் தலைவர் எர்ணாவூர் நாராயணன். இவரும் சரத்குமாரும் இணைந்துதான் சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பித்தனர். அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து சரத்குமார் தென்காசி தொகுதியிலும் எர்ணாவூர் நாராயணன் நாங்குநேரி தொகுதியிலும் வெற்றி பெற்றனர். ஆனால் சரத்குமாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து விலகி சமத்துவ மக்கள் கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தவர் எர்ணாவூர் நாராயணன் தற்பொழுது திமுக கூட்டணியில் உள்ளார். இவர் நாடார் சமூக மக்களின் ஒரு முக்கியமான ஒரு தலைவராவார். தனக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் தற்பொழுது திமுக கூட்டணியில் இவருக்கு இடமில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இதயத்தில்தான் இடம் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் எர்ணாவூர் நாராயணன் எந்த கூட்டணிக்கு செல்வது என்று கையை பிசைந்து கொண்டிருக்கிறார். அவர் இதயத்தில் இடம் வாங்கி திமுக கூட்டணியில் இடம்பெறுகிறாரா அல்லது மற்ற க கூட்டணி கட்சிகளில் மற்ற கட்சிகளில் ஏதாவது தாவி அங்கு இடம் வாங்கி சீட்டு வாங்கி தேர்தலில் போட்டியிடுகிறாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் திமுக கூட்டணியில் தான் தொடர்வார் என்று கூறப்படுகிறது.